ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
திராட்சை தோட்டக்காரரே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடியை சுத்தம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை முடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை நீக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்காய் யுத்தம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பட்சிக்கும் அக்கினியே உமக்கு ஸ்தோத்திரம். பயங்கரமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக. சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. ஆமென்.